வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா. வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா. வாய் விட்டு சிரிச்சாதான் நோய் விட்டு போகும் மிஸ்டர் தெனாலி ராமன பார்த்தாலே போதும். வாய் விட்டு சிரிச்சாதான் நோய் விட்டு போகும் மிஸ்டர் தெனாலி ராமன பார்த்தாலே போதும். கல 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 பழ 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 மழ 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 மழன்னு மைனர் வர்றாரு, மோசா வர்றாரு, ஸ்டைலா வர்றாரு, தினுசா வர்றாரு. வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி. ஆறுக்கும் அறுபதுக்கும் எக்கச்சக்க ஜாலி மிஸ்டர் தெனாலிராமன். யாருக்கும் பயனில்ல ஏகப்பட்ட ஜோலி மிஸ்டர் தெனாலிராமன். வீட்டுல தான் ரோட்டுல தான் புது புது கும்மாளம், ரொட்டு விட ஜுட்டு விட இருக்குது ஏகத்தாளம். போடுறது பேசுறது இவர் வம்பெல்லாம் நீ கேட்டாலே தனி கோர்ட்டே வேணுமடா. வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா. வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா. வாய் விட்டு சிரிச்சாதான் நோய் விட்டு போகும் மிஸ்டர் தெனாலி ராமன பார்த்தாலே போதும். வாய் விட்டு சிரிச்சாதான் நோய் விட்டு போகும் மிஸ்டர் தெனாலி ராமன பார்த்தாலே போதும். கல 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 பல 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 மழ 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 மழன்னு மைனர் வர்றாரு, மோசா வர்றாரு, சைலா வர்றாரு, தினுசா வர்றாரு, வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமன் தான். உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி.
ஏமாமா, இந்த பங்கு சந்தை நிலவரம் எப்படி இருக்கு?
ம் ஷேர் மார்க்கெட்டா?
ஆ
என்னைக்கு ஹர்ஷத் மேத்தா தலையிட்டானோ அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் அது கெட்டு குட்டிச்சோர போச்சு.
சரி, அமெரிக்கன் டாலர் வேல்யூ என்ன இன்னைக்கு?
அதான்டா மச்சான், நேற்றுக்கு டிவி பார்த்துக்கிட்டு இருக்கும்போது நியூஸ் அப்போ கரண்ட் போயிடுச்சு. அதனால எனக்கு கரெக்டாக தெரியல. ஒரு வேளை நாற்பத்தஞ்சு ரூபா ஐம்பது பைசாவாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
நூற்றி ஐம்பது டாலருக்கு எக்ஸ்சேஞ்ச் பண்ணோம்.
நம்மகிட்ட ஆள் இருக்கு, மாத்திரலாம்.
டேய், செய்யறது வீட்டு வேலை, இதுல வேர்ல்டு நியூஸ் வேறயா?
ஆ ஓகே. ஐயா, வேலைக்கார எஜுகேட்டர் தான் உனக்கு பிடிக்காத.
டேய், அந்த சேரை எடுத்து போட்டு தொடங்க.
இதை முதல்ல சொல்லக்கூடாது, இவ்வளோதானே. இப்போ பாரு.
டேய் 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 டேய், என்னடா பண்றீங்க?
நீங்க தானே சேர் எடுத்து போடு. நீங்க
ஏய், ஒரு பேச்சுக்கு சொன்னா அதுக்கு இப்படியா? நல்லா தூசியை தொடங்கடா.
ஆ ஆ இது பாருப்பா ஒட்டடை.
டேய் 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 டேய், இருடா, என்னடா பண்ற பின்னாடி?
இது ஒட்டடை, நீங்க தானே தூசியை தொடக்க சொன்னீங்க.
அங்க தொடக்க சொன்னேன்டா.
அங்கேயா? சரி.
இங்க வா, தபார் இங்க வா. இந்த பீரோ வாஸ்துபடி இந்த மூலையில இருக்க கூடாது, அந்த மூலைக்கு ஷிஃப்ட் பண்ணு, புரியுதா?
ம் ம்
இந்த வேலையாவது ஒழுங்கா செய்.
ம் புரியுது.
என்னடா வாஸ்து கிஸ்து இருந்தாலும் உயிர் எடுக்கிறான், வாஸ்துப்படி இருந்தாலும் மூஞ்சே சரியில்லை, அதை மாற்ற.
ஏய், அங்க என்ன முணுமுணுப்பு?
இல்லை ஐயா, கரெக்டாக தொடச்சிடுறோம், அதை கொண்டு போய் அங்கே வச்சிடுறோம் அப்படின்னு சொன்னேன்.
தபார் ஒழுங்கா வேலை செய்யணும்னா.
ஆ சரி வாங்க.
வாசுபடி மாமி கூட தான் வீட்டில் இருக்கக்கூடாது.
கை குடுறா. மூணு மாசமா சம்பளம் கொடுக்கலன்னு முதலாளி முதுகில் விளக்கு மாத்திர அடிச்ச பத்தியா, அங்கெல்லாம் நிக்கிறேனே.
அப்ப கூட அதுக்கு சொரணே இல்லப்பா.
சொர்ணம் இருந்த இந்த பொம்பளைய கட்டின்னு இருப்பானா? வாடா வா வா வா, புடி புடிச்சு தள்ளு, ஏ அழுத்தி தள்ளு, ஏ நல்லா தள்ளு.
அப்படியே அழுத்தி தள்ளு, அப்படியே தூக்கி போடு, அப்படியே போடு, அல்ல தள்ளு, போடு போடு, அப்படியே போடு போடு, மெதுவா மெதுவா மெதுவா, அப்படியே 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 மெதுவா மெதுவா, அப்படியே அப்படியே நேரா நேரா போடா.
அப்படிதான் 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 தள்ளு, அவ்வளோதான்.
அப்பா, ஓ பாடி
அப்பா
ஏங்க பீரோ கொண்டு வந்து இங்க வச்சீங்க?
அதே
சாப்பிட்டது ஜீரணமாவல, அதான் அப்படியே தள்ளினே வந்தோம்.
ஏய் சும்மா இருடா. இல்லம்மா, அங்கிருந்து பீரோவை இங்க வைக்க சொன்னது ஐயா.
பொடாங்கொய்யா,
பாத்தியா, அந்த ஆளு போய் நீ ஐயா என்ன இது கொய்யான்னு உடனே கவுண்டர் கொடு தேவையாது.
மரியாதை பீரோ கொண்டு அங்க வைங்க.
அம்மா வாஸ்து பிரகாரம் இங்கதான் இருக்கணும்னாரு.
வாசுவா சாசுவாது அந்த ரூஸ் சொன்னா செய்வீங்களா? மரியாதை கொண்டு வைங்க.
மாமா, உண்மையிலேயே அந்த ஆள் லூசா?
அந்த ஆள் மட்டும் இல்லடா, குடும்பமே லூசு போல் இருக்கு. அந்த ஆள் இங்க வைன்றா, இந்த அம்மா அங்க வையுங்குது. இவ்வளவு கருத்து வேறுபாட்டோட எப்படி குடும்பம் நடத்துவாங்க?
குடும்பம் நடத்துறது கருத்தெல்லாம் தேவையில்லை மாமா. என்ன தேவைன்னா அது சரி ஓகே, அப்படியே தள்ளு தள்ளு தள்ளு.
ஏய் தள்ளு, அப்படிதான் அப்படி தள்ளு தள்ளு தள்ளு.
அப்பா அப்பா அப்பா, இதுக்கு மேல யாராவது தலை சொன்னாங்கன்னு வை, ஒரே தலை அவங்கள பிடிச்சி கிணத்துல தள்ளிடுவோம்பா.
டேய் முதலாளிடா.
எவன்டா அது? எவனா இருந்தா எனக்கு என்ன?
ஏய் எழுந்துடுறா எழுந்துடுறா.
முதல்ல
டேய், நான் உங்ககிட்ட என்னடா சொன்னேன்?
பீரோவை எடுத்துட்டு போய் அங்க வைக்க சொன்னீங்க, வச்சோமே.
வச்சிங்களா? அப்புறம் எப்படி இங்க வந்தது?
அங்க வச்ச பீரோ தான் இங்க வந்தது.
என்ன வாழைப்பழ காமெடியா?
ஐயோ இல்லை முதலாளி, நீங்க அங்க வையின்றீங்க. முதலாளி அம்மா வந்து ஏன்டா அந்த ஆளுக்கு தான் அறிவு இல்லை, உங்களுக்குமா இல்லைன்னு எங்களை கேட்குறாங்க.
ஏன்பா அது மாதிரி அவங்க கேட்டாங்க?
கேட்கலனாலும் சொல்ல வேண்டியது நம்ம கடமைடா. அங்கேருந்து பீரோ இங்க வைக்க சொன்னது முதலாளி அம்மா தான்.
டேய், நான் தான் ஓனரு.
முதலாளி அம்மாவுக்கா?
எல்லாத்துக்கும் தான். முதல்ல பீரோ எடுத்து அங்க வைங்கடா.
அட நீங்க என்னங்க, நீங்க அங்க வையின்றீங்க, அவங்க இங்க வையின்றாங்க. முடிவா சொல்லுங்க, நாங்க எங்க தான் வைக்கிறது?
எடுத்துன்னு போய் ரோட்ல வைங்கடா. கேட்க வந்துட்டானுங்க, போய் வைங்கடா.
ஆகாக காகா
அதேதான் அதேதான்.
தலே தலே. ஐயோ ஐயோ. டேய், அவர் பீரோவை தான் நடு ரோட்ல வைக்க சொன்னாரு. நீ என்னத்துக்கு புடவை நடு ரோட்ல போடுற? எடுத்து அடுக்கு.
சரிப்பா.
வந்து பார்த்தாருன்னா அதுக்கு ஒரு வாட்டி கத்துவார்.
தீபாவளி தள்ளுபடியில புடவை விக்கிறீங்களா? என்ன விலை?
இது விக்கல, இது எங்க முதலாளி அம்மா புடவை.
டேய் அப்படின்னு சொல்லி நீ என்னத்துக்கு அந்த பொண்ணை வெறுப்பேத்துற? தீபாவளி புடவை விற்கிறதுக்கு தான் கொண்டு வந்திருக்கோம். அந்த லைன்லேயே டிராவல் பண்ணு.
அந்த லைனா
அதே லைன் தான். என்ன வேலை கொடுப்ப?
அரிசி வாங்குறதுக்கு நூறு ரூபாய் எடுத்துட்டு போறேன், வேணா அந்த விலைக்கு கொடுங்க.
பாத்தியாடா, இந்த பொண்ணுங்களுக்கு அரிசி வாங்குறதுக்கு காசு இல்லைன்னா கூட புடவையை கட்டின்னு சிங்கு சிக்கான் சிங்கு சிக்கான்னு ரோட்டில் போகணும்ல. உங்க வீட்டுக்கார காசு கேட்டா என்ன சொல்லுவேன்?
தொலைஞ்சு போச்சுன்னு சொல்லுவேன்.
பாத்தியாடா, தீபாவளி வந்தாலே ஆம்பளைங்கெல்லாம் பொம்பளைங்கள்ட்ட உஷாராக தான் இருக்கணும். நம்மளையே வித்துட்டு நகை நட்டு வாங்கினேன்னு சொன்னாலும் சொல்லுவாங்க.
குடுமா, துட்டு குடுமா.
இந்தாங்க.
ஓகே.
இந்தாம்மா.
இந்த சாரி எனக்கு எடுப்பா இருக்காதுங்க, வேற சாரி கொடுங்க.
இது துடுப்பு மாதிரி இருந்துன்னு எடுப்பை பத்தி பேசுறியா? நூறு ரூபாய்க்கு செலெக்ஷன்லாம் கிடையாது, கொடுக்கறது தான். போ.
இதுக்கு மேட்சிங் ஜாக்கெட்?
ஜாக்கெட்டு அந்த அம்மா பூசின மாதிரி இருப்பாங்க. நீ சதையெல்லாம் தொலைச்சிட்டு எலும்போட வந்து நிக்கிறியம்மா. டெய்லர் கடையில் ஏதாவது பிட்டு துணி கிடக்கும், அதில் ஜாக்கெட் தைச்சு போட்டுக்கு போ.
சரி, எங்க வீடு பக்கத்து தெருவுல தான் இருக்காங்க, வேணா வாங்க, எல்லாரும் சாரி வாங்குவாங்க.
போ போ போ, பின்னாடியே வரேன். போ போம்மா போ.
அந்த ரூட்டு தானே?
அதேதான். எடு.
ஓகே.
டேய் இங்க வாடா.
என்னம்மா?
நீ ஆபீஸ்க்கு போனதும் உன் பொண்டாட்டி என்கிட்ட சண்டை போடுறா, அவளை கொஞ்சம் கண்டிச்சு வை.
உங்ககிட்ட சண்டை போட்டது நானா இல்ல நீங்களா?
நீ ஏன் நானா?
நீங்க தான் முதல்ல எடுத்ததே.
ஒண்ணும் கிடையாது, நீதான்.
இல்ல நீங்க தான்.
ஐயையோ, கொஞ்சம் நிறுத்துங்களேன். காலங்காத்தாலேயே மாமியார் மருமகளும் சண்டை போட ஆரம்பிச்சுட்டாளா? நான் ஆபீஸுக்கு போகணுமே.
ஏன்னா சண்டையில அடிபட்டா நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணவா?
யாரு உனக்கா?
இல்ல அத்தைக்கு.
ஆ
அதானே பார்த்தேன். எனக்கு போனே பண்ணாதீங்க, நூத்தி மூணுக்கு பண்ணுங்க, ஆம்புலன்ஸ் வரும், அள்ளிண்டு போயிடும்.
சரிண்ணா.
ஏய் இந்த பாருடி, நீ எப்ப பாரு என்கிட்ட சண்டை போட்டு இருக்க, உனக்கு மரியாதையே இல்லடி, மரியாதையே இல்ல.
நீங்க தான் சும்மா திட்டின்னு இருக்கீங்க, நீங்க தான் சண்டை போடுறீங்க.
புடவை வாங்கலையோ? புடவை, தீபாவளி புடவைமா, தீபாவளி புடவை.
மலிவான விலையில தள்ளுபடியில தரோம், புடவை வாங்கலையோ புடவை.
காஞ்சிபுரம், ஆரணி, தர்மாவரம், பனாரஸ், பல ரக பட்டு புடவைங்க இருக்குமா, வாங்குங்கம்மா வாங்குங்கம்மா.
தள்ளுபடி தள்ளுபடி. ஏமாம்மா தள்ளுபடியில தரோன்னு சொல்லியும் ஒருத்தர் கூட வரமாட்டாங்களே.
இந்த மாதிரி நேரத்தில் லேடிஸ் எல்லாம் வீட்டுக்குள்ளே சீரியல் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. வா வீட்டுக்குள்ளேயே போய் வித்துடலாம், விற்காம விடுறதில்ல.
ஆ
ஆ புடவை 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 புடவை.
மாமா நாய் இருக்க போகுது.
என்ன கடிச்ச அந்த நாய் செத்துருண்டா. சிம்ரன் புடவை, ஜோதிகா புடவை, த்ரிஷா புடவை, எலிசபெத் டெய்லர் அவங்க கடையில காஜா எடுத்தவங்க எல்லாரும் கட்டின புடவை இருக்குமா?
புடவை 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 புடவை.
யார் அது? ஏன்பா எலிசபெத் டெய்லர் புடவை கட்டிருந்தாங்களா?
நீங்க எலிசபெத் டெய்லரை பாத்திருக்கீங்களா?
இல்லையே.
அப்புறம் அவங்க புடவை கட்டினாலா இல்லையான்னு உங்களுக்கு எப்படி தெரியும்?
அங்கதானடா நீ நிக்கிற.
பின்ன என்ன?
நடிகைங்க கட்டிருந்த புடவை எல்லாம் விக்கிறதுக்கு வந்திருக்கோம் மாமி.
நடிகைங்க கட்டின புடவையா? ஐயோ சத்த இங்க உட்காருங்க.
செத்தா உட்கார முடியாது மாமி, படுக்கதான் நேரா.
நல்லா தமாஷா பேசுறேன். சத்தருங்கோ. கிழவி கிழவி.
என்னடே?
சீக்கிரம் வா.
வாங்க.
யாரடி கிழவிங்கிற?
நம்ம சண்டையெல்லாம் அப்புறம் வச்சுக்கலாம். நடிகைங்க கட்டின புடவையெல்லாம் விக்க வந்திருக்காளாம், முதல்ல அதை வாங்கலாம்.
ஹை, நடிகை கட்டின புடவையா?
ஐ நடிகை இல்ல, ஆல் நடிகை கட்டின புடவை. அதுல ஒரு புடவை எடுத்து நீங்க கட்டினு வச்சுங்க, த்ரிஷா மார்க்கெட் அவுட்.
உண்மையா சொல்றியா?
சொல்லிட்டேன், அது உண்மையா இல்லையான்னு தெரியாது.
மாமி, நேத்து கோலங்கள்ல தேவயானி கட்டின புடவை கூட இருக்கு, பாக்குறீங்களா?
என்னது, நேத்து கட்டின புடவை இன்னைக்கு விலைக்கு வந்துருத்தா?
இதுல என்ன மாமி அதிசயம்? அடுத்த எபிசோட்ல கட்ட போற புடவை கூட உள்ள இருக்கு.
ஏண்டா அம்பி, சரோஜா தேவி கட்டின புடவை இருக்கோ?
சரோஜா தேவி கட்டியிருந்த புடவை, எம்ஜிஆர் கட்டியிருந்த வேஷ்டி எல்லாம் படகோட்டி டைம்லயே காலி ஆகி போச்சப்ப.
அது தெரிஞ்ச விஷயம் தானே. நாகேஷ் போட்ட பனியன் வேணா இருக்கு.
டேய், அதெல்லாம் மாமிக்கு சூட் ஆகாதடா.
சே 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 சே, வந்ததுல இருந்து பேசிட்டே இருக்கேன், எப்போதான் புடவை காமிக்க போறேன்?
ஐயோ மாமி, நாங்க என்ன புடவை காமிக்க மாட்டோம்னு சொல்றோம், நீங்க உட்காச்சுக்கோங்க.
ஆ சரி.
நீங்க மட்டும் உட்காண்டா பொறுமை, நாட்டு பொண்ணையும் உட்கார சொல்றது.
உட்காரேண்டி.
நல்லா பாருங்க புடவை எல்லாம் பாருங்க, பாருங்க.
பாரு.
இதை பாருங்க, இது வந்து வாலியில சிம்ரன் கட்டிட்டு இருந்தது. இதை பார்த்தால இது வந்து குஷியில ஜோதிகா கட்டிட்டு இருந்தது. இது பாருங்க, இது பாருங்க, வைர ஊசி புடவை. மாமி, இந்த புடவை மட்டும் நீங்க கட்டிட்டேன்னு வச்சுக்கோங்க, உங்க மருமகளுக்கும் உங்களை அக்காவாரு கட்டுடுவா.
போடா, நான் என்ன அவ்வளவு அழகா இருக்கேன்.
அதுக்கு முன்னால உங்க மருமக இதை கட்டிக்கிட்டு உங்களோட வயசான மாதிரி ஆயிடுவாங்களே.
கைஷாலையில போறவன புடவை என்ன விலைன்னு சொல்லு முதல்ல.
என்ன ஒரு பத்தாயிரம் ரூபாய் கொடுங்க.
பத்தாயிரமா?
பத்தாயிரம்னா என்ன தள்ளுபடி இருக்குல்ல?
தள்ளுபடியா? எவ்வளவு?
அது தொண்ணூத்தொன்பது புள்ளி தொண்ணூத்தொன்பது பர்சன்ட் தள்ளுபடி பண்ணிட்டு மீதி நூறு ரூபாய் கொடுங்க போதும்.
நூறு ரூபாவா? ரொம்ப சீப்பா இருக்கே. ஆண்டாள் மாமி, அபிராமி மாமி, ஷகிலா மாமி, சீக்கிரம் வாங்கோ.
ஷகிலா இங்கேயா இருக்காங்க. ஏன்பா நான் கஷ்டப்பட்டு புடவை தூக்குறதுக்கு ஒரு பலன் கிடைச்சிருச்சு. இருந்து ஷகிலா பாத்துட்டு தான் போனோம்.
வாங்க மாமி, வாங்க. ஷகிலா மாமி வாங்க. ஷகிலா மாமி வாங்க.
வாங்க மாமி, நூறு ரூபாய் பாருங்க.
வாங்க ஷகிலா மாமி.
ஐயோ, இந்த கலர் பாரு எவ்வளவு நல்லா இருக்கு.
அது இருக்கட்டும் மாமி. ஆமா, ஷகிலா மாமி எங்க?
இதோ இருக்காளே. இதை எடுத்து
ஒரு டம்ளர் ஜலம் தரல.
உள்ள போய் குடிங்கோ.
நீங்க ரொம்ப ஆச்சாரமா இருப்பேன், நாங்கெல்லாம் உள்ள போலாமா?
புடவையெல்லாம் இவ்வளவு சீப்பா தரேன், உங்ககிட்ட ஆச்சாரம் பார்க்க முடியுமா? உள்ள போய் தாராளமா தண்ணி குடிங்கோ.
எழுந்து வாடா பரதேசி.
இந்த கலர் நல்லா இருக்குல்ல மாமி.
மாமி? இத பாருங்க
மாமி
ஏன் மாமா ஜல்குற?
ஷக்கீலாவை பார்த்தோன்னே ஷாக் அடிக்குது. உள்ள வா, த்ரீ ஃபேஸ் கொடுத்து உன்னை காலி பண்ணிடுறேன்.
போ போடா
பார்டர் கொஞ்சம் பாருங்க.
பார்டர் போட்டு நல்லா
போ போ.
ஃபுல்லா பிரிச்சு காட்டுங்களேன்.
இருக்கு மாமி, ரொம்ப நல்லா இருக்கு.
ஐயோ எவ்வளோ பெரிய விடுறா. டே இங்கே பாரு இங்கே பாரு இங்கே பாரு, விளக்கு பாரு விளக்கு பாரு.
மாமா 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 இங்க பாரு இங்க பாரு, சோஃபா வர சோஃபா வர. அப்பா ஐ ஐ தூக்கி கூட தூக்கி தூக்கி போடுற.
டே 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 இங்கே பாரு இங்கே பாரு இங்கே பாரு இங்கே பாரு, குத்து விளக்கு பாரு குத்து விளக்கு பாடுறா.
ஆ ஜாலியா இருக்கு. அதை விடு அதை விடு அதை விடு. இங்க பாரு இங்க பாரு, ரோஜா செடி ரோஜா செடி.
டே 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 அதெல்லாம் தேராதுடா. ஐயோ இங்கே பாரு இங்கே பாரு, என் தலைவன் வெள்ளி விநாயகரை பாடுறா, கும்பிட்றா கும்பிட்றா.
ஆ மாமா மாமா இங்க பாரு இங்க பாரு, கஜேந்திரா படத்துல கேப்டன் கிட்ட இருந்து இவன் புடிங்கிட்டு வந்துட்டு இருக்கான். குடா.
டே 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 அது அந்த படத்துக்காக பண்ணதுடா, இது வேறடா, இது அங்கேயே வைடா.
அதானே பார்த்தேன்.
ஐயோ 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 இங்கே பாடுறா இங்கே பாடுறா இங்கே பாடுறா இங்கே பாடுறா, பீச்சில் கண்ணகிசில இருந்தா அதான் இது.
சிலம்பு இல்லையா அதுகிட்ட
அப்போ இது கண்ணகி தங்கச்சியா இருக்கும்.
இருந்துட்டு படமே நமக்கு என்ன?
ஐயோ ஐயோ இங்கே பாடுறா இங்கே பாடுறா, சாப்பிட்றா சாப்பிட்றா, வாடா டே பசிக்குதுடா டே மச்சான், வாடா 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 வாடா.
சாப்பாடா? சாப்பிடல சாப்பிடலாம்.
உட்காரு உட்காரு உட்காரு.
போடு போடு போடு.
நல்லா இருக்குல்ல?
ஆ மாமி பத்தியா பொங்கலை நல்லா நெய்யை ஊற்றி பண்ணியிருக்காங்க, சாப்பிடலாமான்னு அவங்க கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுருவோம்.
இதெல்லாம் போய் அவங்க கிட்ட கேட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு கை கழுவும்போது சொல்லிடுவோம்.
டேய் அது முறை இல்லடா. மாமி பசிக்கிறது சாப்பிடலாமா?
சாப்பிடேன்டா, என்ன எதுக்கு தொந்தரவு பண்றேன்?
ஆ எடே சாம்பார் எடே.
அவங்களே வந்து ஊட்டி கூட விடுவாங்க.
என்ன
மாமா, மாமி வீட்டுல மீன் குழம்பு வாசனை வருது.
அப்படியா மாமி?
ம்
ஆத்துல என்ன மீன் இருக்கே?
அபிஷ்டு, ஆத்துல தாண்டா மீன் இருக்கும்.
ஐயோ நான் சொன்னது ரிவர் இல்ல மாமி, உங்க ஆத்துல உங்க ஆம் ஹவுஸ்ல இருக்க.
ஐயோ, அது மீன் தொட்டிடா.
மாமி வீட்டுல தண்ணி கஷ்டம் போட்டுருக்கு மச்சான், அர்ஜென்ட்டுக்கு மீன் தொட்டி தண்ணியை ஊத்தி சாம்பார் வச்சுட்டா நமக்கு என்ன வந்தது, ஊத்தி அட்றா.
ஆ
மச்சான் சாப்பிட்டாச்சு, வேலையை ஆரம்பிச்சிடலாமா?
என்ன மாமா? ஆமா, ஆ ஆரம்பிச்சிடலாம்.
ஓகே, நான் போய் மாமிகிட்ட இருந்து பீரோ சாவியை பீராஞ்சிட்டு வந்துடுறேன்.
சரி.
நீ எந்தெந்த பொருளை எப்படி எப்படி எடுத்துட்டு போகலான்னு ஐடியா போட்டு வை.
ஆஹா, இது எடுத்துட்டு போய் நம்ம கொட்டாயில போட்டோம்னா நம்ம கண்ணுக்குட்டி மாடு எல்லாம் இது மேல படுத்துன்னு எவ்வளவு சந்தோஷமா இருக்கும்.
ஓ மாமி பொங்கல் பிரமாதம், நெய் விட்டு என்ன பண்ணிருக்கேன். இந்த புடவையெல்லாம் அடுக்கி வைக்கிறதுக்கு பீரோவில் இடம் இருக்கான்னு பார்க்கணும். பீரோ சாவியை கொடுங்கோ.
இடுப்புல இருக்கு, எடுத்துக்கோ.
உங்க இடுப்புலையா?
இல்ல, கிழவி இடுப்புல.
டேய் கைப்படாம எடுத்துக்கோடா, நேக்கு கூச்சமா இருக்கும்.
ஐயோ மாமி, பொம்மை நாட்டுக்கிட்ட பேசுறதுனாலே எனக்கு கூச்சமா இருக்கு, நீங்களே எடுத்து கொடுத்துருங்கோ.
சரி இந்தா. இந்த கலர் நல்லா இருக்குல்ல?
மாமி இத பாருங்களேன், நல்லா இருக்குல்ல?
மாமி மாமி அது அது எடுக்கவா?
நல்லா இருக்குல்ல? ம்.
டே டே மாமி ரொம்ப நல்லவங்கடா, கேட்ட உடனே பீரோ சாவியை எடுத்து கொடுத்துட்டாங்க.
அப்படியா?
நான் போய் பீரோவில் இருக்கிறதெல்லாம் ஆட்டை போட்டுறேன், அதுக்குள்ள நீங்க இருக்கிறது எல்லாத்தையும் டெம்போல ஏற்றி வைங்க. ஆகா ஆகா காகா.
அதேதான், எல்லாத்தையும் சுற்ற வேண்டியதா. டிவி இது இருக்கிறதுனால தானே இந்தியா தோக்குறத பாக்குறீங்க. உன்னை கண்டுக்காம போறேன்னு பாக்குறியா? மெயினான ஐட்டத்தை எடுத்துட்டு போய் வச்சுட்டு உன்னை வந்து கண்டுக்கிறேன். ஆ டிவி, ஆ ஆ ஐயோ, டிவியை சுட்டா ஃப்ளவர் வாஷ் இலவசம் போல இருக்கு. இதே ஒண்ணும் எல்லாத்தையும் விடக்கூடாது. சகிலா மாமி கொஞ்சம் தள்ளுங்க, உள்ள நல்ல கலர்ல இருக்கே, தேடி பாருங்க. புடவைனா பொம்பளைங்களுக்கு கண்ணு தெரியாதுன்றது கரெக்டா தான் இருக்கு, நம்மள கண்டுக்கவே இல்லையே. மாமா ஏன் தலையில தூக்கிட்டு வர, முடி கொட்டுற போது.
டேய் எனக்கு நினைவு தெரிஞ்சனால முடி கிடையாதுடா, தூக்குடா அவனை.
ஆ ஓகே. என்ன வர மாட்டேன்?
டேய் அவன் ஜோடியை கூட்டம் வந்தா தானே வருவான்.
ஆ சிலையானாலும் சிலும்பு சாணுங்களே அவனுக்கு.
போ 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 சீக்கிரம் வா.
ஆ அப்பா வா வா இப்போ இப்போ வா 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 சந்தோஷமா.
பாத்தியா டிவி எடுத்து மேஜை எடுத்தே நீ. வா வா இதை வந்து எடுத்துக்கலாம்.
இந்த கலர் நல்லா இருக்குல்ல மாமி?
மாமி? இத பாருங்களேன், நல்லா இருக்குல்ல?
மாமி அது அது எடுக்கவா?
ஐயோ, எதையுமே காணுமே. மாமி வாங்கோ, மாமி எல்லாரும் வாங்கோ, வாங்கோ மாமி. போச்சு போச்சு, எல்லாமே போச்சு. டிவி காணோம், சோஃபா காணோம், எதுவுமே காணோம். ஐயோ மாமி, எல்லாமே போச்சு.
வாங்கிற புடவை சாயம் போயிடுதா?
ஐயோ நாசமா போச்சு. ஆத்துல இருந்த எல்லா பொருளையும் தூக்கிட்டு போயிட்டா.
ஐயோ.
ஐயா வாங்க, அப்பா வாங்க, அம்மா வாங்க, வாங்க சார் வாங்க.
ஆ வாங்க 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 வாங்க. தீபாவளி சிறப்பு தள்ளுபடி. ஆயிரம் ரூபா பொருள் ஐநூறு ரூபா, ஐநூறு ரூபா பொருள் முந்நூறு ரூபா, முந்நூறு ரூபா பொருள் நூற்றம்பது ரூபா, நூற்றம்பது ரூபா பொருள் ஃப்ரீ.
ஆமா,
என்னையா வேலைலாம் சீப்பா இருக்கு, திருட்டு வந்துட்டீங்களா?
எப்படி கரெக்டா கண்டுபிடிச்ச?
ஏய் என்னங்க அதை போல கேட்குறீங்க? சீனாவிலேருந்து வந்த பொருள் சீப்பாக கொடுக்குறோம் இந்திய மக்களுக்கு.
ஆ
ஃப்ளவர் வாஸ் எவ்வளோப்பா?
இந்த ஃப்ளவர் வாஷா சார் ஒரு மூவாயிரம் ரூபாய் கொடுங்க சார்.
ஆ மூவாயிரமா?
அதே ஃப்ளவர் வாஸ் மூவாயிரம் ரூபா கொடுத்து வாங்கினா ஒரு டிவி ஃப்ரீ. அதை சொல்கிறோம். டேய் உஷாரா கொடுங்க.
எஸ் சார். இந்தாங்க. அமௌண்ட் குறைற மாதிரி இருக்கு.
டேய் விடுறா, உன்னோட தான் என்ன விடு.
ஆ சரி.
அதை பாருங்க, பொம்மையை பாருங்க, விநாயகரை பாருங்க, குத்து விளக்கு பாருங்க, எவ்வளோ பிரமாதமான பொருளை வச்சிருக்கு.
ரிமோட் எங்க இருக்கு?
ரிமோட்டு தானே. இந்த இந்த அட்ரஸில் மாமி ஒருத்தங்க இருப்பாங்க. அவங்க வீட்டுக்கு போய் உங்கள் வீட்டில் ரிமோட்டை மட்டும் என்னத்துக்கு வச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்டு அதை எடுத்து போடு.
லக்கு உனக்கு மாமி பார்த்து ரசிச்ச டிவி எடுத்துக்க எடுத்துக்க.
ஆப்பாப்பா வாங்க வாங்க வாங்க, பொருளுங்களை பார்த்து எடுங்க எடுங்க.
பார் சார், பார் சார், பார் சார், சொல்லு சார்.
ஏப்பா அந்த மூட்டையில என்ன இருக்கு?
எவனுக்கு தெரியும்?
சுமார் மாமா அந்த கூலிங் கிளாஸ் கொடுத்துட்டு இதை எடுத்துட்டு போங்க. இதுல எது இருந்தாலும் உங்களுக்கு தான்.
எடுத்துங்க எடுத்துங்க,
இந்தா புடி, நான் வரேன்.
கூலிங் கிளாஸ போட்டா எம்ஜிஆர் மாதிரி இருப்பேன்னு சொல்லுவாங்கப்பா என்ன.
போட்டுக்க போட்டுக்க போட்டுக்க.
வாங்க சார், வாங்க சார், வாங்க சார், வாங்க.
வாங்க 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 வாங்க, பாருங்க பாருங்க, பொருளை பார்த்து எடுங்க. கேஸ் அடுப்பு இருக்கு, கேஸ் சிலிண்டர் இருக்கு, வீரனோட சிலை இருக்கு, பொம்மை இருக்கு, விநாயகர் இருக்காரு. நல்லா பாருங்க ஐயா. இந்த விநாயகரை நம்பிக்கையோட கும்பிட்டீங்கன்னா அவர் தும்பிக்கையால ஆசி வழங்குவாருங்க.
பாருங்க சார், பாருங்க சார், இந்த ஃபேனை பாருங்க சார். இது சாதாரண ஃபேன் இல்ல சார். சந்திரமுகி படத்துல நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஷூட்டிங் டயர்ல இருக்கும்போது இந்த ஃபேன்ல தான் சார் காத்து வாங்குறாரு.
ஏன் ஐயோ ஃபேனை நீ எத்தனை வந்துட்டிய, அவர் என்ன பண்ணுவாரு?
அது ஷூட்டிங் ஊட்டிக்கு மாத்திட்டாங்க, அதனால வேணான்னு தலைவர் எங்களுக்கு கொடுத்துட்டாரு.
அவனை விடுப்பா. பாருங்க சார், பாருங்க சார், இந்த குத்து விளக்க பாருங்க சார். இது சாதாரண குத்து விளக்கு தான் சார். தேக்க தேக்க கிளம்பு சார்.
என்னது?
புகை தான். பத்தாயிரம் ரூபாய் சார்.
என்னது பத்தாயிரமா?
பத்தாயிரம் ரூபான்னு பல இடத்துல ஏமாத்துவாங்க. ஆனா ஐயாயிரம் ரூபாய் சார்.
என்னது ஐயாயிரமா?
ஐயாயிரம் ரூபான்னு உங்களை மோசம் பண்ணுவாங்க சார். ஆனா நாங்க ஐயாயிரம் ரூபாய் சொல்ல சார். நாங்க சொல்ற விலை வெறும் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் சார்.
என்னது ரெண்டாயிரத்தி ஐநூறா?
ரெண்டாயிரம் ரூபாய் கூட தள்ளுபடி பண்ணிட்டுங்க சார். வெறும் ஐநூறு ரூபாய் கொடுங்க சார்.
ஐநூறு ரூபாயா?
டேய் நான் பொழுது போல நீங்க வந்து விலை கேட்குறியா? தூக்கி அடிச்சுட்டு ஓடுறான்.
ரொம்ப thanks.
அதையும் தூக்கிட்டு ஓடுறான். ஐயா உங்களுக்கு என்ன வேணும்? டேய் அவன் சூட் கேஸ் எடுக்கிறான் பாரு, புடி.
ஏய் ஏய் வாங்க வாங்க. ஏய், நாங்க முன்னாடி பேசிருந்தா பின்னால் நடக்குது எங்களுக்கு தெரியாது போயிடுமா?
டேய் இவர் கண்ணுல நீ என்ன சில்மிஷம் பண்றன்றதை பார்த்து கண்டுபிடிப்பண்டா. ஜித்தண்டா நான் அறாவனே.
படா
வாங்க சார் வாங்க சார், நாலே நாலு பொருள் தான் சார் இருக்கு. போனா வராது, பொழுது போனா கிடைக்காது, காசு குறைஞ்சாலும் பரவாயில்ல சார்.
வா சார், மனுஷன் முக்கியம், மனுஷன் முக்கியம் சார். இருக்கிறத குத்துற அள்ளு போயினா இருங்க சார். பார் சார், பார் சார், பார், நீ பார் சார், நீ பார் சார், நீ ஆ டேய், தட்டுல சோத்த வைக்கணும், மரியாதை வைடாங்க.
ஆ நல்லா பார் நல்லா பார் நல்லா பார் நல்லா பார் பார் சார் பார் சார் பார் சார். ஏய் சார் இது சாதாரண தட்டு இல்லை சார், சாதாரண தட்டு இல்லை சார்.
ஆ பறக்கும் தட்டு சார்.
ஏய் ஜார்ஜ் புஷ் இந்தியாவுக்கு வந்திருக்கும் போது இது ஃபுல்லா பிரியாணியை வாங்கி பாம்பே ஸ்ட்ரீட்ஸ்ல நடந்துகிட்டே சாப்பிட்டார் சார்.
என்னப்பா இப்ப கூட மோந்து பாருங்க சார், இன்னும் அந்த பிரியாணி வாசனையே போடல சார்.
அப்படிப்பட்ட சரித்திர புகழ் வாய்ந்த தட்டு சார் இது. நல்லா பார் நல்லா பார் நல்லா பார் நல்லா பார்.
ஆமா சார், எத்தனை தடவை கழுவினாலும் வாசனை போகாது சார்.
ஏய் நான் கண்ணாடியா இது? இதை பார்த்து தலை வர்றேன். பார் சார், பார் சார், நல்லா பொருளை பார் சார், பொருளை.
இந்த குடம் எவ்வளோ?
பார் சார், வா சார், வாஸ்.
என்ன கேட்டால் எனக்கு என்ன தெரியும், நீயே சொல்லு.
நூறுரூபா இருக்கும்.
நூறுரூவா இருக்குமா? அப்போ நூறுரூவாய் போட்டு அதை எடுத்துட்டு போ. பார் சார், பார் சார், பார் சார், நல்லா பார் சார். ஏய், அங்கே ஓனர் வீடு, அங்கங்கே போற, இந்த பக்கம் போ.
அம்மா வா, ஐயா வா, பாப்பா வாமா வா வா.
தம்பி அதை நோண்டாத, தள்ளி விட்டுருவோம், கையெடு.
போடா போடா போ.
வாங்க சார், வாங்க சார், வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருட்களும் சகாய விலையில சலீசா கிடைக்கும்.
ஆ சார் நீங்க பாருங்க பாருங்க சார், என்ன வேணுமா எடுத்துங்க சார், எல்லாம் புதுசா இருக்குது சார்.
பார் சார், பார் சார், பார் சார்.
சிலிண்டர் என்ன விலை?
இந்த சிலிண்டரா சார்?
ஆ,
இது சாதாரண கேஸ் சிலிண்டர் இல்லை சார். இந்த சிலிண்டரை வாங்குனீங்கன்னா கேஸ் ட்ரபிளே வராது சார்.
யாருக்கு
சிலிண்டருக்கு சார். இதை திறக்க திறக்க கேஸ் வந்துகிட்டே இருக்கு சார், தீரவே தீராது.
தீந்து போச்சுன்னு வை.
தீந்து போச்சுன்னா அரை கிலோ பூண்டை போட்டு குலுக்குங்க சார், பூண்டுக்கு கேஸ் ரிலீஸ் பண்ற சக்தி இருக்கு சார்.
இது ஒண்ணு கூட.
சார் இங்க பாருங்க சார், சிலப்பதிகார கண்ணகியோட தங்கச்சி சிலை சார். கையில பாருங்க சார், அகல் விளக்கு இருக்கு. இதை நீங்க தீபமா யூஸ் பண்ணலாம், தூபமா யூஸ் பண்ணலாம். Two in one sir.
இது பாடுமா?
இது த்ரீ இன் ஒன் சார்.
பாடாம பின்ன என்ன டான்ஸ் ஆடும்?
எங்க போட்டு காட்டு.
ஆ
என்னையா பாடல?
தலையில தட்டு மாமா.
ஆ
ஏன் தள்ள இல்ல, அது தள்ள.
ஆ
இப்பதான் எனக்கு ஞாபகம் வருது.
என்னது இந்த பாட்டு ஆட்டோகிராஃப்ல என்ன?
அது தெரியும். இதே மாதிரி ஒரு டேப் ரிகார்டு தான் என் வீட்டுல இருக்குது. அதுவும் தலையில தட்டினாதான் பாடும்.
தலையில தட்டினதான் பாடுமா? உங்க வீடு எங்க?
மயிலாப்பூர்ல.
அங்க ஒரு மாமி இருக்குமே.
எப்படி கரெக்டா சொல்றேன் இவன்?
அது மயிலாப்பூர்னாலே மாமிங்க இருப்பாங்கன்றத வச்சு சொல்றான்.
ஆ,
மயிலாப்பூர்ல உங்க வீடு எங்க?
குளத்துக்கு பக்கத்துல பெரிய கருப்பு கேட்டு இருக்கும்ல, அதான் என்னுடைய வீடு.
அந்த வீட்டுல தான் தலை தலைன்னு ஒரு மாமி இருக்கும்.
அந்த வீட்டுல நீ வேலை செய்யறியா?
அவதான் என் பொண்டாட்டி.
என்னடா இது, சம்பந்தமே இல்லை. இவன் போய் அவங்களுக்கு புருஷன்றான். இவங்க வீட்டுல தாண்டா நம்ம பொருளை ஆட்டையை போட்டுக்கிட்டு வந்திருக்கோம்.
ஆனா பார்த்தா இழிச்சாவே மாதிரி இருக்கான். சமாளி.
ஆகாக காகா.
அது இல்ல.
யோ என்ன அது சீப்பா கொடுக்குற பொருளை வேலை கேட்டுக்கிட்டு இருக்க? ஷோரூம்ல போய் மாமியை பத்தி கேள்வி கேப்பியா?
ஆஹா, கேட்க மாட்டேன்.
ஆ, அப்ப எது வேணுமோ எடுத்துட்டு போ.
இது என்ன விலை?
ஆ உங்க வீட்டு பொருள் தானே, நீயே ஒரு விலையை சொல்லிட்டு எடுத்துக்கோ.
இது என் வீட்டு பொருளா?
அது இதை நீங்க வாங்கிட்டு போயிட்டீங்கன்னா இது உங்க வீட்டு பொருள் தானே அப்படின்னு சொல்றான்.
ஆ, என்னையா இதுல மனோகர் என் பேர் போட்டிருக்குது?
அதான் இப்ப நீங்க மனோகரன் பேர் சொன்னீங்கல்ல, பிரிண்ட் ஆயிடுச்சு.
அது எப்படி பிரிண்ட் ஆகும்?
அது வாய்ஸ் பிரிண்டிங்க, பேரை சொன்னீங்கன்னா பிரிண்ட் ஆயிடும்.
ஆஹா, மனோகர்.
இன்னொரு தடவை மனோகரன் சொல்லுங்க. இதுல பாருங்க, இதுலயும் உங்க பேர் பிரிண்ட் ஆயிருக்கும்.
ஆ, என்ன அது இதுலயும் பிரிண்ட் ஆகுது? மறுபடியும் இன்னொரு தடவை சொல்லுவேன்.
உங்க வீட்டு பொருள் எல்லாத்துலயும் உங்க பேர் போட்டிருக்கீங்கல்ல, அப்ப எத்தனை தடவை வேணாலும் சொல்லிட்டு எடுத்துட்டு போங்க.
பின்ன மனோகர் மனோகர் மனோகர்
ஐயா வாங்க, ஐயா வாங்க, ஐயா வாங்க. ஏய், பிள்ளையார் பேரு பிள்ளையார் தானே, மனோகரான் பாரு. ஆ வாங்க வாங்க வாங்க
மனோகர்.
அம்மா வாங்க, ஐயா வாங்க, வாங்க சார், வாங்க சார், எடுத்துங்க சார்.
வாங்க, எடுத்துங்க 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 எடுத்துங்க. போங்க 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 போங்க.
நீங்க போங்க சார், நீங்க போங்க சார். ஆ வாங்க சார், வா சார், வா.
இப்படி ஒரு கிறுக்கனை பார்த்துருக்கேன்.
அளவு அளவு சீக்கிரம் வாயே.
என்னண்ணா?
இது எல்லாத்தையும் சீப்பான ரேட்டுக்கு வாங்கிட்டு வந்துட்டேன். இது எதுவும் திருடு போயிடக்கூடாதுன்னு எல்லாத்துலயும் என் பேரை எழுதி எடுத்துட்டு வந்துட்டேன்.
ஐயோ, இது நம்ம ஆத்து பொருள்னா?
கரெக்ட். அவனும் சொன்னானே நம்ம ஆத்துக்கு வந்துட்டா நம்ம பொருள்னு.
அது இல்லனா, ஏற்கனவே இது நம்ம ஆத்து பொருள் தான். யாரோ ரெண்டு பேர் வந்து திருடிண்டு போயிட்டா.
என்னது திருடிட்டு போயிட்டாங்களா? என்னடி சொல்ற?
ஆமாண்ணா, யாரோ ரெண்டு பேர் புடவை விக்க வந்த சாக்குல வீட்ல இருந்த பொருள் எல்லாம் திருடிண்டு போயிட்டாங்கண்ணா.
அவங்க பூந்து திருடிட்டு போற வரைக்கும் நீ என்ன பண்ணிட்டு இருந்த?
புடவை பார்த்துட்டு இருந்தேண்ணா.
நல்லா பார்த்த, நம்ம பொருளை எங்கிட்டயே சீப்பா வித்துட்டானுங்களா? இரு, அவங்கள என்ன பண்றேன் பார். சீக்கிரமா போயிட போறானுங்க.
வாங்க நான் போவோம்.
வாங்க சார், வாங்க சார், கொஞ்சம் தான் இருக்கு, சீக்கிரம் வாங்க சார்.
வாங்க சார், வாங்க சார், வாங்க சார். பொருள் சார், அற்புதமான பொருள் சார், பாருங்க சார்.
யாருக்கு லக்குன்னு தெரியல, எடுத்துங்க சார், என்ன வேணுமோ எடுத்து.
பா
வாங்க, அங்கதான் இருக்கான், எல்லாரும் வாங்க.
அவதான் மாமி.
குத்து விளக்க பாருங்க சார்.
ஏ மாமா வர்றா.
மாமா வந்தா மாமல் கொடுக்க முடியாது, அனுப்பு.
ஐயோ மயிலாப்பூர் மாமாடா.
போடு போடு, ஹெல்மெட்டை போடு.
ஆ மொத்த மயிலாபுரியும் கூட்டணும்டாப்பா. ஆ வாங்க சார், வாங்க சார், பாருங்க சார், பாருங்க சார், பாருங்க சார்.
பொருள் எடுங்க, பொருள் எடுங்க, பொருள் எடுங்க, பொருள் எடுங்க.
தம்பி, இதெல்லாம் என்ன விலை?
மாமாவுக்கு மலிவு விலை, மாமிங்களுக்கு அதுவும் இல்லை.
என்ன பேச்சு பேசுறான் பார்.
ஏய், இந்த கபோதிக்கு நம்மளை யாருன்னே அடையாளம் தெரியல போல் இருக்குது. பொண்டாட்டி இட்டுன்னு வந்திருக்கிறோம்.
அவனை அப்படியே இழு இதுலயே டிச்சு அடிக்கிறேன்.
வேணாண்டா, தாழ மாட்டான்.
என்ன விலைன்னு கேக்குறோம்ல.
தீபாவளியை முன்னிட்டு மாமிகளுக்கே இலவசம்.
ஆ
இலவசமா குடுக்கற மூஞ்சிகளை நாங்க கொஞ்சம் பார்க்கலாமா?
ஐயய்யா, நாங்கள் என்ன மூஞ்சி இலவசமாக கொடுக்க போகிறோம்? பொருளை தானே கொடுக்க போகிறோம். எடுத்து போங்க.
டேய் காட்டுடா.
ஆ, பாருங்க மாமி.
இந்தாங்க, ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீடா.
ஏன் மாமா இதை கட்டின?
ஏண்டா எங்க வீட்டு பொருளை திருடிட்டு வந்து எங்களுக்கே மலிவு விலையில விற்கிறியா? உன்னை போடுங்க போடுங்க.
வந்துடுறா.
ஆறுக்கும் அறுபதுக்கும் எக்கச்சக்க ஜாலி மிஸ்டர் தெனாலிராமன். யாருக்கும் பயனில்ல ஏகப்பட்ட ஜோலி மிஸ்டர் தெனாலிராமன். வீட்டுல தான் ரோட்டுல தான் புது புது கும்மாளம், ரொட்டு விட ஜுட்டு விட இருக்குது ஏகத்தாளம். போடுறது பேசுறது இவர் வம்பெல்லாம் நீ கேட்டாலே தனி கோத்தே வேணுமடா. வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலிராமன் தான், உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலிராமன் தான். வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலிராமன் தான், உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலிராமன் தான்.